ஓம் சாந்தி. இரண்டு பத்து இருபத்தி நான்கு பாபா முரளியினுடைய தலைப்பு சொல்றார், மீட்டே பச்சே याद में रहकर हर कर्म करो, अनेकों को तुम्हारा साक्षात्कार होता रहेगा. இனிமையான குழந்தைகளே, பாபா நினைவிலிருந்து ஒவ்வொரு செயல்களை செய்தீர்களே ஆனால் அநேக பேருக்கு உங்களுடைய சாட்சாத்காரம் என்பது ஏற்படும். क्वेश्चन, संगम युग पर किसी विधि से अपने हृदय को शुद्ध पवित्र बना सकते हो? இந்த சங்கம யுகத்தில் எந்த ஒரு வழியில் நாம் நம்மளது உள்ளத்தை ஹிருதயத்தை சுத்தப்படுத்த முடியும்? யாதுமே ரேக்கர் போஜன் காவோ, யாதுமே ரேக்கர் போஜன் பனாவோ. பாபா சொல்றார், பாபா நினைவில் இருந்து போஜனம் தயார் பண்ணுங்க. பாபா நினைவில் இருந்து போஜனத்தை உணவை உட்கொள்ளுங்கள். தூ ஹிருதய சுத்த ஹோ ஜாயகா. அப்பொழுது உங்களுடைய ஆத்மா உங்களுடைய ஹிருதயம் சுத்தமாகிவிடும். संगम युग पर तुम ब्राह्मणों द्वारा बनाया हुआ पवित्र ब्रह्मा भोजन देवताओं को भी बहुत पसंद है. பாபா சொல்றாரு, சங்கம யுகத்துல நீங்கள் பிராமணர்கள் மூலமாக தயாரிக்கப்பட்ட பவித்திரமான பிரம்மா போஜனம் தேவதைகளுக்கும் ரொம்ப பிடித்தமானதாக உள்ளது. जिनको ब्रह्मा भोजन का कदर रहता वह தாலி தோக்கர் भी पी लेते हैं. யாருக்கு பிரம்மா போஜனத்தின் மீது ரெஸ்பெக்ட் உள்ளதோ அவர்கள் ஒரு பருக்க கூட வீணடிக்காம சாப்பிட்ட அந்த பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை அலசி குடிப்பாங்க. மகிமா பி போத்தே. பிரம்மா போஜனுக்கு மகிமை அவ்வளோ இருக்குது. பிரம்மா பாபாவுடைய லைஃப் ஹிஸ்டரி கூட நம்ம கேட்டிருக்கிறோம். பிரம்மா பாபா பாபா நினைவில் தயாரிக்கப்பட்ட அந்த போஜனத்தை கழுவி கூட ஊற்ற மாட்டாராம் பிளேட்டை. ஏன்னா பவித்திர போஜனம் அதில் ஒட்டியிருக்கு இல்லையா, அது வீணாகக்கூடாது. இப்போ எவ்வளோ பாபா கவனம் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பாபா சமைக்க போகிறாங்க இல்லையா, அந்த சகோதரிகளை கூப்பிட்டு பாபா சொமான்னு கொடுப்பாராம். நீ யாருக்காக செய்கிற? சத்திய பாபாவுக்கு உன் கையினால் நீ பண்ணுற. எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா? கடவுளுக்கு நீ டைரக்டாக பாபாவுக்கு நீ என்ன பண்ணுற? போக ஆஃபர் பண்ணுற, பிரம்மா போஜனம் ஆஃபர் பண்ணுற, குஷி குஷியாக பண்ணு அப்படின்னு பாபா அந்த ஸ்வமானம் கொடுப்பாரு.
याद में बनाया हुआ भोजन खाने से ताकत मिलती है, हृदय शुद्ध हो जाता है। பாபா நினைவில் சமைக்கப்பட்ட அந்த பிரம்மா போஜனம், அதில் அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த சக்தி என்ன பண்ணுது? உங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துது, மனசு நல்லாக்குது, புத்தியை நல்லாக்குது, சரீரத்தையும் நல்லாக்குது. ஏன்னா பவித்திர போஜனம் இல்லையா? ஓம் சாந்தி. சங்கம் பர்ஹி பாப் ஆத்தே ஹே. சங்கம யுகத்தில் தான் பாபா வரார். रोज बच्चों को कहना पड़ता है कि रूहानी बाप रूहानी बच्चों को समझा रहे. பாபா தினம் தினம் வந்து சொல்லிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இந்த வார்த்தையை ஒவ்வொரு வானிலையும் கேள்வி பதில் முடிஞ்ச உடனே ஓம் சாந்தின்னு பாபா சொன்ன பிற்பாடு இந்த வார்த்தை தான் ஃபஸ்ட்டு வார்த்தையாக இருக்கும். ஒவ்வொரு வானிலையுமே இது இருக்கும். சாக்கார முரளியில் நீங்கள் பார்க்கலாம். பாபா சொல்கிறார், நான் தினம் தினம் ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வச்சுட்டே இருக்கிறேன்னு சொல்கிறேன். ऐसा क्यों कहते कि बच्चे अपने को आत्मा समझो. நான் ஏன் தினம் சொல்கிறேன்? குழந்தையே உங்களை நீங்கள் ஆத்மான்னு புரிஞ்சிருக்கீங்களா? ஏன் நான் தினம் சொல்கிறேன் உங்களை? बच्चों को याद याद पड़े बरोबर बेहद का बाप आत्माओं को पढ़ाते हैं. ஏன்னா உங்களுக்கு அந்த நினைவு வரணும் இல்லையா? எந்த நினைவு வரணும்? எல்லையற்ற பாபா குழந்தைகளுக்கு படிப்பிக்கின்றார். எல்லையற்ற பாபா ஆத்மாக்களுக்கு படிப்பிக்கின்றாருங்கிற நினைவு வரணும் இல்லையா? सर्विस के लिए भिन्न भिन्न पॉइंट्स पर समझाते हैं. பாபா சொல்கிறார், நீங்கள் சேவைக்கு போகிறீங்கன்னா பலவிதமான பாயிண்ட்ஸ் மூலமாக என்ன பண்ணுறீங்க? பாபாவோடைய ஞானத்தை மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்துறீங்க. ஸோ எங்கெல்லாம் சேவா இருக்குதோ அங்கெல்லாம் போய் பல ரூபத்தில் எப்படியாவது பாபா குழந்தை ஆகணும் எல்லாரும் அப்படிங்கிற அந்த நினைவோட ஞானம் கொடுக்குறோம். தும்பி சமஸ்தை ஹோ ஹம் ஸ்ரீ பாபா கோ போக் லகானே லியே பனாத்தே ஹே. நம்ம ஒவ்வொருவருமே பிரம்மா போஜனம் சமைக்கும்போது நினைக்கிறோம், நான் ஸ்ரீ பாபாவுக்கு போகு வைக்கிறதுக்காக பண்ணுறேன், பகவானுக்கு ஆஃபர் பண்ணுறேன், அதுக்காக நான் பிரம்மா போஜனம் தயார் பண்ணுறேன். ஸ்ரீ பாபா को याद करते बनाएंगे बहुतों को कल्याण हो सकता.
ஸ்ரீ பாபா நினைவிலேயே நம்ம சமைச்சோன்னா அநேக பேருக்கு நன்மை அதில் கலந்துருக்கு. உஸ் போஜன் மே தாக்கத்தோ ஜாத்தி ஹே. பாபா நினைவில் தயாரிக்கப்பட்ட அந்த போஜனத்தில் அவ்வளோ சக்தி என்பது அடங்கியுள்ளது. इसलिए बाबा भोजन बनाने वालों को भी कहते शिव बाबा को याद याद कर बनाते हो. ஆகவே தான் பாபா பிரம்ம போஜனம் தயார் பண்ணக்கூடிய குழந்தைங்கள பாபா சொல்கிறாராம், அவங்கள பார்த்து சிவபாபா நினைவில் தயார் பண்ணுறீங்களா? லிக்கா ஹுவா பி ஹே சிவபாபா யாது ஹே. அங்கங்கே அந்த ஸ்லோகன் எழுதப்பட்டிருக்கும். அது கிச்சனில் குறிப்பாக அந்த ஸ்லோகன் எழுதப்பட்டிருக்குது. சிவபாபா நினைவிருக்கின்றதா? याद में रहकर बनाएंगे तो खाने वालों को भी ताकत मिलेगी. எனக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாபா சொல்கிறார், நினைவில் இருந்து நீங்கள் பிரம்மா போஜனம் தயார் பண்ணால் அதை உண்ணக்கூடியவர்களுக்கு சக்தி அப்படி கிடைக்கும். பிரம்மா போஜனம் மூலமாக கூட நிறைய தாய்மார்கள் தன்னுடைய பதியெல்லாம் பாபா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. போகு கொடுத்தே தீர்த்தம் வாங்கிட்டு போய் போகு வாங்கிட்டு போய் கொடுத்து வர வச்சிருக்காங்க. ब्रह्मा भोजन का गायन भी है ना, ब्राह्मणों का बनाया हुआ भोजन देवताएं भी पसंद करते. பாபா சொல்றார், பிரம்மா போஜனத்துக்கு அவ்வளோ மகத்துவம். எந்த போஜனம் பிராமணர்கள் தயார் பண்ணுறோமோ பாபா நினைவில், அது தேவதைகளையும் தேவதைகளும் அந்த போஜனத்தை விரும்புகின்றார்கள். ஏபி சாஸ்திரமே ஹி ஹே, இது கூட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்குது. பிராமணோं का भोजन बनाया हुआ खाने से புத்தி சுத்த ஹோ ஜாத்தி ஹே. பிராமணர்கள் மூலமாக தயாரிக்கப்பட்ட அந்த உணவை சாப்பிடும்போது புத்தி சுத்தமாகுது. எப்படி அன்னம் அப்படி எண்ணம். நம்ம சுத்த போஜனம் பவித்திர போஜனத்தை நம்ம சாப்பிட்றோம். इसलिए ताकत भी रहती है, புத்தி भी शुद्ध हो जाती है. புத்தியும் சுத்தமாகுது, சக்தியும் கிடைக்குது. பிரம்மா போஜன் கி போத் மகிமா ஹே. பாபா சொல்கிறாங்க, பிரம்மா போஜனுக்கு எவ்வளோ மகிமை இருக்குது பார்த்தீங்களாங்கன்னு. அச்சா, தாரணைக்கான முக்கியமான பாயிண்ட்டு, கிசி பி பாத் கி ஃபிக்ராத் நெய் கர்னி ஹே. எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாதீங்க. क्योंकि ड्रामा बिल्कुल அக்யூரேட் பனா ஹுவா ஹே. இந்த ட்ராமா முற்றிலும் நுணுக்கமாக தயார் தயாராகி உள்ளது. நுணுக்கமாக அக்யூரேட்டா. सभी एक्टर्स इसमें अपना अपना पार्ट बजा रहे हैं. எல்லா ஆக்டர்ஸும் தன்னுடைய தன்னுடைய பார்ட்டை ப்ளே பண்ணிகிட்டே இருக்காங்க.
நெக்ஸ்ட் பாயிண்ட், जीवन मुक्ति पद पाने व सदा सुख सुखी बनने लिए अंदर में एक बाप का ही सिमरन करना. ஜீவன் முக்தி பதவியை அடைவதற்காகவும் சதா சுகமாக இருப்பதற்காக உங்களுக்குள் பாபா நினைவை ஏற்படுத்த வேண்டும். தானாலாம் வராது. பாபா நினைவை ஏற்படுத்த வேண்டும். முகுசி குச்சிபி போல்னா நகி, உங்கள் வாயினால் எதையுமே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. போஜன் பனாத்தே வ காத்தே சமே பாப் கி யாதுமே சரூர் ரேனா ஹே. பிரம்மா போஜனம் உணவு தயாரிக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது பாபா நினைவில் அருந்த வேண்டும். இன்னைக்கு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். மூன்று வேளை சாப்பிடும்போது பாபா தட்டில் சா வச்சோடனே, உணவு வச்சோடனே, பிரம்ம போஜனம் கிடைச்ச உடனே திருஷ்டி கொடுக்கணும். பாபா thanks Baba, இதில் எவ்வளோ சக்தியை நிறைச்சிருக்கீங்க பாபா, உங்களுடைய நினைவு இதில் எவ்வளோ கலந்துருக்குது, இது என்னுடைய உள்ளத்தை புத்தியை சுத்தப்படுத்துது பாபா, ஆத்ம சக்தியை அதிகப்படுத்துது பாபா, நன்றி பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கவாலம் வாய் வைக்கும்போதும் பாபா எனக்கு ஊட்டி விடுறார், பாபா எனக்கு எல்லாமே செஞ்சிட்ருக்காரு. இந்த பிரம்மா போஜனம் ஒவ்வொரு பருக்கையிலையும் அவ்வளோ சக்தி உள்ளே போயிட்டுருக்குது. சரீர நோயெல்லாம் விலகுது, வலி வேதனைகள்லாம் அப்படியே க்ளீன் ஆகுது, கிளியர் ஆகுது, புத்தி சுத்தம் அடையுது, குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவாக இருக்கிறேன் நான். அப்படியே அந்த பாபா நினைவிலே நாம் சாப்பிட வேண்டும். பாபா வரதான் கொடுக்குறாங்க. ஸ்வார்த் ईर्ष्या और चिड़चिड़पन के मुक्त रहने वाले क्रोध मुक्त भव. சுயநலம், பொறாமை மற்றும் சிடுச்சிடு என்று பேசுறது, பட்டு பட்டுன்னு பேசுறது, இதிலிருந்தெல்லாம் முக்தி அடையக்கூடிய குரோது முக்து பவ, கோபத்தை வென்றவர் ஆகுங்கள். कोई भी विचार भले दो, सेवा के लिए स्वयं को ஆஃபர் करो. எந்த ஒரு சிந்தனை பிளான் நீங்கள் கொடுங்க, நல்லது தான். ஆனால் சேவைக்காக உங்களையும் நீங்கள் ஆஃபர் பண்ணணும். பிளானை மட்டும் கொடுத்தா பத்தாது. लेकिन विचार के पीछे उस विचार को इच्छा के रूप में बदल नहीं करो. கருத்தை சொல்லுங்க, ஆனால் உங்களுடைய அந்த பாயிண்ட்ஸ் வந்து இச்சை ரூபத்தில், ஆசை ரூபத்தில் மாறிடக்கூடாது. जब संकल्प इच्छा के रूप में बदलता है तब चिड़चिड़ापन आता है. நம்மளுடைய எண்ணத்தில் எப்போ அந்த ஆசை கலக்குதோ அப்போது நம்மளுடைய எண்ணங்கள் மாறி பாபா சொல்ற சிடுச்சிடுன்னு பேச தொடங்கிடுறோம். लेकिन स्वार्थ होकर विचार दो, निस्वार्थ होकर विचार दो, स्वार्थ रखकर नहीं. சுயநலமாக எதையுமே நீங்கள் பிளான் பண்ணக்கூடாது. சுயநலம் இல்லாமல் எல்லாருக்கும் நன்மை நடக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்க. मैंने कहा तो होना ही चाहिए, ये नहीं सोचो, ऑफर करो, क्यों क्या मैं नहीं आओ. நான் சொன்னதை நீங்கள் கேட்டே ஆகணும், நீங்கள் அதை தான் செய்யணும் அப்படி இல்லாமல் ஆஃபர் பண்ணுங்க, உங்களையும் சேவையில் இணைச்சிக்கோங்க. ஏன் எதுக்குங்கிற கேள்வியில் ஒரு பொழுதும் வராதிங்க. நைத்தோ இர்ஷா கிருணா ஹரே கி சாத்தி ஆத்தே ஹே. இல்லாட்டா என்ன ஆகுமா, பொறாமை, அந்த வெறுப்புத்தன்மை, இது ஒன்று ஒன்று என்ன பண்ணும், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துடும். स्वार्थ ईर्ष्या के कारण भी क्रोध पैदा होता है. சுயநலமும் மற்றும் பொறாமை இருக்கக்கூடிய காரணத்தினால கோபமும் வந்துவிடுகிறது. அபி செபி முக்தபனோ. இதிலிருந்தெல்லாம் இப்போ நாம் விடுபடக்கூடிய நேரம் இதுதான். ஏன்னா நேரம்லாம் முடிஞ்சிட்டு, முன்னாடி மாதிரிலாம் இல்லை. ஸ்லோகன், शांति दूतबन सबको शांति देना यही आपका ऑक्यूपेशन है. சாந்தியின் வள்ளலாகி அனைவருக்கும் சாந்தியை கொடுங்க, இதுவே உங்களுடைய காரியமாகும். பாபா இன்னைக்கு அவ்யக்த இஷாரா கொடுக்குறாங்க. जो भी पुराने संस्कार, पुराने नेचरे वो बदलकर ईश्वरीय नेचर बनाओ. பழைய சன்ஸ்காரம், பழைய நேச்சரை மாற்றி பாபா நேச்சரை கொண்டு வாங்க. कोई भी पुराना संस्कार, पुराने आदतें न रहे. பாபா நேச்சர் வந்துட்டுனா எந்த பழைய நேச்சர் சன்ஸ்காரம் நம்மிடம் இருக்க முடியாது. ஆப்கே பரிவர்த்தன் சே அநேக் லோக் சந்துஷ்ட ஹோங்கே. உங்களுடைய இப்படிப்பட்ட மாற்றத்தை பார்த்து அநேக பேர் திருப்தி அடைவார்கள். சதைவ் யஹி கோஷிஷ் करो कि हमारी चलन द्वारा कोई को भी दुख न दो. அப்படி நீங்கள் முயற்சி பண்ணுங்க, என்னுடைய நடத்தையால் யாருக்கும் துக்கம் வந்துடக்கூடாது. மேரி சலன் சங்கலப் வாணி ஹர்கரம் சுக்கதாயி ஹோ. என்னுடைய நடத்தை, என்னுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் சுகம் நிரம்பியதாக இருக்கணும். ஏகே பிராமன் குல் கி ரீதி. இதுதான் பிராமண குலத்தினுடைய ஒரு சிறந்த முறை. எது நியமம்? எது? அனைவருக்கும் எண்ணம், சொல், செயல் மூன்றின் மூலமாக சுகமளிப்பது. அதனால் இன்றைக்கி நம்ம சுய சோதனை செஞ்சு நாம் நம்மளை மாற்றிக்கொள்ளலாம். ஓம் சாந்தி.